இன்றைக்கி வந்து அஹ், ரத்னம் கேம்பஸில் ஒரு ஒரு கொலாபரேட்டிவ் ஸ்டாஃப் ட்ரைனிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். இதில் இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் டீச்சர்ஸுக்கு கொடுத்து, ஃபேக்கல்ட்டி கொடுத்து, அந்த ஃபேக்கல்ட்டி வந்து அந்த இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸை டிஃப்ரெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்கார்பரேட் பண்ணுறதுக்கு வேணுங்கிற ஒரு ஹை எண்ட் ஃபெசிலிட்டி இங்கே இன்றைக்கி வந்து ஒரு லேர்னிங் ஹப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆஹ் அந்த career hub, next gen career career hub வந்து இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் அதில் வந்து different industry, Cisco, A W S, Oracle, different companies like Google, எல்லா எல்லாத்தினுடைய சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம்ஸை இங்கே ஃபேக்கல்ட்டிக்கு டீச் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட் ஜென் கேரியர் ஹப்பில். அதை இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணி, இன்றைக்கி சார் வந்து அஹ், ஒரு யூஎஸில் ஒரு half billion dollar company run பண்ணிகிட்ருக்காரு. டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரி வெர்டிகல்ஸ்லேருந்து அவர் வந்து அஹ், வந்து இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். He came, அவரோட இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு வந்தது வந்து நம்மளுடைய இன்குபேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏஐசி ரைஸ், கண்ட்ரிலேயே டாப் டென் பெஸ்ட் இன்குபேட்டர்ஸில் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு இன்குபேட்டர் அது, ப்ளஸ் ஒரு டெக் பார்க், ஒரு half million square feet of tech பார்க்கும் இருக்குது கேம்பஸில். ஸோ ஆல் this infrastructure, இவங்க இந்தியா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்தியன் என்டிட்டி இருக்குது, இந்த கம்பெனியினுடைய இந்தியா என்டிட்டி. அங்கே இந்தியன் ப்ரெசன்ஸை க்ரோ பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டில் இன்றைக்கி ஏஐசி ரைஸையும் நம்ம ஐடி பார்க்கையும் பார்க்க வந்தார். அப்போது we got him to இதை இந்த இந்த சென்டரை இனாக்ரேட் பண்ண வச்சோம். I think to get a இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் இதை இனாக்ரேட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது மென்மேலும் ஆஹ், பல ஃபேக்கல்ட்டி இது பெனிஃபிட் ஆகி, இது வழியாக வந்து பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸில் பிளேஸ்மெண்ட் ஆவாங்கன்னு நம்புகிறோம். ரத்தினம் வந்து ஏற்கனவே பிளேஸ்மெண்ட்டில் பல சாதனைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். போன வருஷம் ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் பர் ஆனத்துலேயும் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பர் ஆனத்துலேயும் இந்த மாதிரி ஒரு பாத் பிரேக்கிங் பிளேஸ்மெண்ட்ஸை அட்டைன் பண்ணி, ஈவன் இந்த வருஷம் இப்போ கூட ரீசெண்டாக thirty five lakhs per annum ஒன்று, forty five lakhs per annum ஒன்று, இந்த மாதிரி அஹ், ஒரு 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 பெரிய லெவல் அச்சீவ்மெண்ட்டை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு கோர் வந்து நெக்ஸ்ட் ஜென் லேர்னிங் சென்டர், நிறைய next gen career training centre, இந்த மாதிரி சென்டர்ஸை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு காலேஜ் என்விரான்மெண்ட்டில் ட்ரைனிங்க்குன்னு இந்த மாதிரி ஒரு ஹை எண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறதுல நாங்கள் பயனியர்ஸ். அதில் சொல்லிக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அது மாதிரி ஒரு அது அதே மாதிரி இண்டஸ்ட்ரி கனெக்ட்லேயும் எடுத்திங்கன்னா, நம்மளை மாதிரி ஒரு ஒரு தேர்ட்டி டிஃப்ரெண்ட் கம்பெனிஸை ஒரே கேம்பஸ்லேயும் இன்ஸ்டியூஷனையும் அதே கேம்பஸில் வச்சு, இந்த இன்ஸ்டியூஷனுக்கு இண்டஸ்ட்ரிக்கு நடுவில் ஒரு கொலாபரேஷனை பில்ட் பண்ணி அது வழியாக ஸ்டே ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய புதுமை. அதனால தான் அந்த இந்த பெனிஃபிட் நாங்கள் வந்துட்டுருக்கு. இந்த முயற்சிகள் வந்து மென்மேலும் வெற்றியடையும் நினைக்கிறோம். இது வழியாக ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நேஷ்னல் லெவல்லையும் பிளேஸ்மெண்ட் ஆகி சக்ஸஸ் ஆவாங்க நாங்கள் நம்புகிறோம். ஒன்ஸ் அகெயின் சார் வந்து இன்றைக்கி இதை இனாகிரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
He can tell his.